என்னங்க மக்களே,
குதிரை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் எல்லா நன்மைகளும் இங்க வந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். குதிரைக்கு தேவையான லாடத்திலிருந்து சாணத்திலிருந்து கொலாம்பு வரைக்கும் எல்லாமே வாங்கிக்கலாங்க. எங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம பவானி பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல தானுங்க.
வணக்கங்க, என் பேர் பள்ளியம்மா. 40 வருஷமாக இங்கே குடியிருக்கிறோம். குதிரை சாணி, லாடம் இதெல்லாம் விற்கிறோங்க. நீங்கள் வாங்கி வச்சு பாருங்கள், நன்மை கிடைக்கும். இந்த குதிரை லாடம் வச்சா வீட்டுக்கு நல்லதுங்க. எதை தொட்டாலும் நன்மை கிடைக்கும். எல்லாம் ரேஸ் ஓட்டின குதிரை லாடம் தாங்க. சும்மா நிற்கிற குதிரை லாடம்லாம் இல்லை. தேஞ்சு போனது தான் தருவோம், புதுசெல்லாம் தரமாட்டோம். வந்து பச்சை பாலில் போடுங்க. பச்சை பாலில் போட்டு எடுத்து செடியில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு சந்தனம் தொடவுங்க. தொடவி 3 பக்கம் சிகப்பு வைக்கணும். வச்சு தான் எந்த இடத்துல வேணாலும் மாட்டணும். குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு வச்சா காற்று கருப்பு அண்டாது. இது நல்லது. குழந்தைங்க நலுங்காது. இது வந்து வச்சா நல்லது. இளவு காலம் மாட்டலாம், சாமி ரூமில் வைக்கலாம்.
குதிரை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் இந்த ஒரே இடத்துல தான் இருக்கு. நீங்க பவானி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்தீங்கன்னா குதிரை முடியில இருந்து குதிரை குழாம்பு, குதிரை லாடம், குதிரை சாணி எல்லாமே இவங்க கிட்டே வாங்கிக்கலாம். குதிரை முடியில என்ன நன்மைன்னு பாத்தீங்கன்னா, குதிரை முடி எடுத்து மருவுல கட்டினீங்கன்னா அந்த மரு 3 நாள்ல விழுந்துரும். குதிரை சாணி எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, அது லெட்டின்ல போட்டீங்கன்னா அந்த லெட்டின் வந்து இன்னுமே உங்களுக்கு சுத்திகரிப்பா கிளீனா இருக்கும். அந்த லெட்டினோட சேர்றதுக்கு இன்னும் நீங்க அதிக பொருளை அந்த குதிரை சாணியோட அதிகமா நீங்க இன்னும் பொருள் ஆட் பண்ணி அதுல போடணும். குதிரையோட குழம்பு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்க நலுங்கிறது, இந்த மாதிரி நோய்கள் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த புகை போட்டா அந்த குழம்பு வச்சு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கூர்ணமாகும்.
அப்புறம் என்னங்க மக்களே, குதிரை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் எல்லா நன்மைகளும் இங்க வந்தா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இங்க வந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. மறக்காம நம்ம பவானி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஒரு விசிட்டை போடுங்க.